Hi viewers, welcome to Bel Cooking. நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா நெத்திலி மீன் உள்ளிக்கறி. அது எப்படி பண்ணலாம் வாங்க பார்க்கலாம். அதுக்கு உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தவாறு வத்தல் பொடி எடுத்துடுங்க. நான் 1.5 ஸ்பூன் எடுத்திருக்கிறேன். 1 ஸ்பூன் மல்லிப்பொடி, அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல், கொஞ்சம் கருவேப்பிலை, ஊற வச்ச புளி, ஒரு பெரிய சைஸ் தக்காளி நல்லா நைஸா அரைச்சி எடுக்கணும். இப்போ அடுப்பை பற்ற வச்சு மண்சட்டி வச்சிருக்கிறேன். சட்டி சூடான உடனே தாளிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய், எண்ணெய் சூடான உடனே கடுகு, வெந்தயம். தாளிக்கும் போது பிஞ்சு மஞ்சள் பொடி சேர்த்துட்டோம்னா கடுகு வெடிக்கும் போது சட்டியை விட்டு வெளியே வராது. வெடிக்கும் போது சட்டிக்குள்ளேயே கடுகு வெடிக்கும். இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, பொடிசா கட் பண்ண 3 பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி, இஞ்சி பூண்டோட ஃப்ளேவர் வந்த பிறகு 2 பச்சை மிளகாய், பொடிசா கட் பண்ண 10 சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் இல்லைன்னா ஒரு பல்லாரி சேர்த்துடுங்க. வெங்காயம் கொஞ்சம் கலர் மாதிரி வர்றது வரைக்கும் வதக்கணும். இப்போ அரைச்சிருக்கிற அரைப்பை சேர்த்துட்டு எண்ணெயில லைட்டா பரட்டி விடணும். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியும் உப்பும் சேர்த்துட்டு மீனை சேர்க்கணும். நான் நெத்திலி மீன் சேர்த்துருக்கிறேன். எந்த மீனா இருந்தாலும் இந்த குழம்புக்கு நல்லா இருக்கும். மீன் சேர்த்து 5 நிமிஷம் குழம்பு கொதிச்ச பிறகுதான் நான் கடைசியில மாங்காய் சேர்த்திருக்கிறேன். நான் சேர்த்திருக்கிற மாங்காய் சீக்கிரம் கரைஞ்சிரும், அதனால நான் கடைசியில சேர்த்திருக்கிறேன். நான் அடுப்பு ஆஃப் பண்ண பிறகுதான் ஒரு தக்காளியை ரவுண்டா கட் பண்ணி 2-3 பீஸா சேர்த்திருக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலையை தூவிட்டு இறக்கி வச்ச பிறகு சாதத்து கூட இந்த கறியை ஊற்றி தக்காளி மாங்காய்லாம் போட்டு நல்லா விரசி சாப்பிட்டு பாருங்க. இப்படி ஒரு நெத்திலி மீன் கறியை அடிச்சுக்க முடியாதுங்க. டைம் கிடைக்கும் போது வீடியோவை பாருங்க. வரட்டா.